அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுமை வாற்றி மறுமை வெற்றியே மகத்தான வெற்றி என்ற தொடர் தலைப்பில் இது பாகம் ஏழு. இவ்வுலக மறு உலக வாழ்க்கையின் இன்பங்கள். இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் நாம் அடைய போகின்ற இன்பங்களை பற்றி இந்த காணொலியில் நாம் அறிய இருக்கிறோம். எந்த ஒரு அறிவாளியாக இருந்தாலும் எந்த காரியத்தை நம்ம செய்தாலும் இன்ன காரியத்தை எப்படி செய்தால் அதிலிருந்து நம்ம வெற்றி பெற முடியும், நன்மைகளை அடைய முடியும் என்று தீர்மானித்து செயல்படுவதுதான் நல்ல ஒரு அறிவுடைய மனிதனுடைய செயல்பாடாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் இறைவன் நம்மை படைத்து இந்த உலகத்துக்கு அனுப்பி இருப்பது, இந்த உலக வாழ்க்கையை நமக்கு வழங்கி இருப்பது ஒரு சோதனைக்காகத்தான். இப்போ இந்த உலகத்தில் இறைவன் நமக்கு வழங்கிய அனைத்தையும் பயன்படுத்தி அந்த வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதில் மிகப்பெரிய ஒரு சோதனையை உள்ளடக்கி வைத்திருக்கிறான். அதை சரியாக புரிந்து கொண்டு அந்த சோதனையை வெற்றி கொண்டு நம்ம இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்தால் இந்த உலகத்திலும் நமக்கு இன்பமான வாழ்க்கையாக அது அமையும். மறுமையில் அதை விட மிக மிக அதிகமான இன்பங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான வாழ்க்கையாக நமக்கு அமையும். அந்த இன்பங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு காணொளி, அதன் பற்றிய தெளிவுகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் மீது ஆணையாக மறுமையை ஒப்பிடும்போது இவ்வுலகம் என்பது உங்களில் ஒருவர் தம் ஆட்காட்டி விரலை கடலில் நுழைப்பதை போன்றதாகும். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பின்னர் கடலிலிருந்து எடுக்கும் போது அந்த விரலை கடலில் நுழைச்சிட்டு அதிலிருந்து எடுப்போமே, அப்படி எடுக்கும்போது அந்த விரல் எந்த அளவுக்கு தண்ணீரை எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்பதை கவனிக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நீ நனைச்சி எடுத்தா அவனுடைய விரலை கடலிலிருந்து அது எவ்வளவு தண்ணியை எடுத்துரும் அதில் என்று சிந்திச்சு பார்க்கணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எவ்வளவு தண்ணி இந்த விரலில் ஒட்டிக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இது வந்து முஸ்லீமில் ஐயாயிரத்தி நூற்றி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் திர்மிதியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு, இப்னு மாஜாவில் நாலாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆகிய ஹதீஸுகளில் இது இடம்பெறுது. மறுமை வாழ்க்கையின் அளவில்லா சிறப்பை விளக்குவதற்கு இது மிக சிறந்த உதாரணம். இது ஒரு உதாரணம் தான் காட்டுறாங்க. மறுமையில் நமக்கு கிடைக்க இருக்கிற வாழ்க்கையை கடல் போலவும், அப்போ இந்த உலகத்தில் நம்ம பெற்றுக்க இனி அனுபவிக்க எவ்வளவு கோடி கோடியான செல்வங்களை பெற்று ஒருத்தர் சுகபோக வாழ்க்கையை அனுபவித்தாலும் சரி, அந்த வாழ்க்கைக்கு உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, கடலில் நம்முடைய ஆட்காட்டி விரலை நுழைத்து எடுத்தோம்னு சொன்னால் அந்த கடல் அந்த விரலில் எவ்வளவு தண்ணி ஒட்டிக்கிட்டு வந்துடும். இவ்வளவு தான் இந்த உலக வாழ்க்கை மறுமையோடு ஒப்பிடும்போது. அந்த இன்பங்களை ஒப்பிடும் பொழுது இந்த இன்பங்கிறது இந்த வெறும் க விரலில் ஒட்டிக்கிட்டு வந்தது தான் அப்படிங்கிறத உதாரணமாக காட்டி சொல்கிறாங்க. இவ்வுலக வாழ்க்கையில் கிடைக்கும் இன்பங்கள் மற்றும் மறு உலக வாழ்க்கையில் கிடைக்கும் இன்பங்களை பற்றி இந்த உதாரணம் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். மறு உலகத்தில் கிடைக்கும் இன்பங்கள் கடல் அளவு நிறைந்தவை. இவ்வுலகம் இன்பங்கள் ஒரு கடலில் தனது ஆட்காட்டி விரலை நுழைத்து வெளியே எடுக்கும் போது அந்த விரலில் கடல் நீர் எவ்வளவு மிஞ்சி இருக்கும். இந்த விரலில் ஒட்டி கொண்டிருப்பது தான் இந்த உலக வாழ்க்கையின் இன்பங்கள். இதுதான் இவ்வுலக மறு உலக இன்பங்களின் இன்பங்களுக்கு உதாரணம். மறுமை இன்பம் என்ற கடலுடன் ஒப்பிடும்போது விரலில் ஒட்டி கொண்டிருக்கும் அளவுதான் இவ்வுலக இன்பங்கள் எனும்போது இதில் மூமின்கள் எந்த இன்பத்தை தேர்வு செய்ய போகிறார்கள் என்பதை பற்றிய ஒரு சோதனை கலந்தான் இந்த உலக வாழ்க்கை. ஆக இதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கு சொர்க்கத்தில் சிறிதளவு இடம் கிடைப்பதை பற்றி அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது சொல்லுகிறார்கள், சொர்க்கத்தில் ஒரு சாட்டை அளவு இடம் கிடைப்பது, சாட்டைங்கிறது எவ்வளவு, ஒரு சுற்றி போடுவாங்கல்ல, அந்த சாட்டையுடைய அளவு ஒரு சுற்றி ஒரு சாட்டையை சுற்றி ஒரு ஆணியில் மாட்டினீங்கன்னா அது எவ்வளோ இருக்கும்? ரொம்ப ஒரு சிறிய சிறிய இடத்தை தான் அது எடுத்துக்கும். என்ன அந்த அளவுக்கு உள்ள ஒரு இடம் கிடைக்கிறது கூட என்ன இந்த இது சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. இது வந்து புகாரில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்னும் நிறையா நூல்களில் நிறைய பெற்றிருக்கு. திர்மிதீ, இப்னு மாஜா, அகமது, தாரிமி, இப்படி நிறைய இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு. அப்போ விரல் நுனியில் ஒட்டி கொண்டிருக்கும் இன்பத்திற்காக கடல் அளவு இன்பத்தை இழக்கும் மனிதர்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை கேளுங்க. நம்பிக்கை கொண்டோரே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? என்ன ஆச்சு உங்களுக்கு? அல்லாஹ்வின் பாதையில் புறப்படுங்கள் என்று உங்களிடம் கூறப்படும் போது இவ்வுலகை நோக்கி சாய்ந்து விடுகிறீர்கள். மறுமையை விட இவ்வுலக வாழ்வில் திருப்தி அடைகிறீர்களா? மறுமைக்கு முன்னால் இவ்வுலக வசதி அற்பமானது என்று விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இவ்வுலக இன்பத்தை விரும்பி ஒருவர் நடந்தாலும் அதை தருபவனும் அல்லாஹ் தான். அவன் நாடாமல் ஒருபோதும் இவ்வுலக இன்பத்தை நீங்கள் அடைய முடியாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். எப்படி? யாரேனும் இவ்வுலகத்தின் பயனை விரும்பினால் இவ்வுலகின் பயனும் மறுமையின் பயனும் அல்லாவிடமே உள்ளன. ரெண்டும் அவங்ககிட்ட தான் இருக்கு. அல்லாஹ் கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாலாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வை நம்பாதவர்கள், நம்பியும் அவன் கட்டளைப்படி நடக்காதவர்கள், பொருட்செல்வங்கள் அதிகம் பெற்றவர்கள் ஆகியோரை பார்த்து நாமும் இவ்வாறு இருந்தால் நமக்கு அதிகமாக பொருட்செல்வம் வழங்கப்பட்டிருப்பது அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்குத்தான் என்பதை மறந்துவிட வேண்டாம். அதிகமாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் பொருட்செல்வங்கள் செல்வங்களை வாரி வழங்கி இருப்பது எதுக்குன்னு கேட்டால், அதன் மூலமாக அவன் அநியாயம் பண்ணி இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் சட்டங்களை மீறி நடந்து அதன் மூலமாக மறுமை வெற்றியை இழப்பதற்கு தான் என்பதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும். தலைகால் புரியாதில்ல, பார்க்குறீங்க நீங்கள் இன்றைக்கு. அவர்களின் மக்கள் செல்வமும் பொருட்செல்வமும் உம்மை கவர வேண்டாம் அல்லாஹ் சொல்கிறான். நம்மளை பார்த்து சொல்கிறான். அவர்களின் யாருக்கெல்லாம் அல்லாஹ் பொருளாதாரத்தை வழங்கி அதிகமாக செல்வ செழிப்பாக பணக்காரர்களாக இருக்கிறார்களோ, அதிகமாக பிள்ளைகளை கொண்டு என்ன நிறைய புள்ள குட்டிகளை பெற்றவர்களாக இருக்கிறாங்களோ, அவர்களை மக்கள் செல்வமும் அவர்களிடம் உள்ள மக்கள் செல்வமும் பொருட்செல்வமும் உம்மை கவர வேண்டாம். அதை கண்டு மயங்கிடாத, அதுக்கு ஆசைப்படாத. அவற்றின் மூலம் இவ்வுலக வாழ்க்கையில் அவர்களை தண்டிப்பதையும் அவர்கள் ஏக இறைவனை மறுத்து கொண்டு இருக்கும் நிலையில் அவர்களது உயிர்கள் பிரிவதையுமே அல்லாஹ் நாடுகிறான். ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில், விளையாட்டும் வீணும் கவர்ச்சியும் உங்களுக்கிடையே பெருமை அடிக்கத்தக்கதாலும் பொருட்செல்வத்தையும் மக்கள் செல்வத்தையும் அதிகமாக்கிக் கொள்வதும் ஆகியவையே இவ்வுலக வாழ்க்கை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இவ்வுலகத்தின் நிலை மலையை போன்றது.
அதன் காரணமாக முளைத்த பயிர்கள் ஏக இறைவனை மறுப்போருக்கு மகிழ்ச்சியை தருகிறது. பின்னர் அது சாய்ந்து விடுகிறது, காய்ந்து கருகி விடுகிறது. அது மஞ்சள் நிறமாக மாறுவதை காண்பீர். காஞ்சி போய் பச்சை பச்சேர்னு இருக்கக்கூடியது ஏன்னா அதுக்கு அதோடைய காலம் முடிஞ்சு அப்படியே மஞ்சளாக மாறி மாறி அப்படியே காஞ்சி கருகாயிடும் இல்லையா இல்லையா நிறமாக மாறுவதை நீங்கள் காண்பீர். பின்னர் அது கூலமாக ஆகிவிடுகிறது. சுக்கு நூலாக ஆயிடும், கூலமாக மாறி ஆகிவிடுகிறது. மறுமையில் தீயோருக்கு கடும் வேதனையும் நல்லோருக்கு அல்லாவிடமிருந்து மன்னிப்பும் திருப்தியும் உண்டு. இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் வசதிகளை தவிர வேறில்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு நமக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனம் தப்புனா மரணம் தான். அந்த அளவுக்கு என்ன ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவ்வுலகத்தை பயந்து கொள்ளுங்கள், பெண்களையும் பயந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள். இது முஸ்லீமில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. உலக வாழ்க்கை மனிதனை மயக்கத்தில் ஆழ்த்தும், அதன் மீது ஆசையை தூண்டும். மனிதன் வளரும் போதே இந்த ஆசையும் சேர்ந்தே வளர ஆரம்பிக்கும். அதற்காக மார்க்க சட்டங்களை காற்றில் பறக்க விட்டுவிட்டு இந்த உலக இன்பங்களுக்கு முதலிடம் கொடுத்துவிடக் கூடாது. மனிதன் வளர்ந்து பெரியவனாக ஆக ஆக அவனுடன் இரண்டு ஆசைகளும் வளர்கின்றன. என்ன ரெண்டு ஆசை? ஒன்று பொருள் ஆசை, பொருளாதார ஆசை. பணத்தை திரட்டணும், அதை திரவணும், இதை வாங்கணும், அதை கட்டணும், இதை கட்டணும் என்ற பொருள் ஆசை. ரெண்டாவது நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசை என்று நான் சொல்லலை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஓராவது இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபி தோழர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக இன்பங்களைத்தான் மிக அதிகமாக எச்சரித்து கொண்டே இருந்தார்கள். உலகத்தில் இன்பங்கள் வந்து விடுமே, அதை கண்டு அதுக்கு தான் அதிகம் அச்சப்பட்டு எச்சரித்து கொண்டு இருந்தாங்க. இவ்வுலக வாழ்க்கையில் இறை கட்டளையை இறை கட்டளைப்படியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியின்படியும் நடப்பவர்களுக்கு இந்த உலகம் ஒரு சிறைச்சாலையை போன்றே தோற்றம் அளிக்கும். இறை கட்டளையை மதிக்காதவர்களுக்கு இந்த உலகம் சொர்க்க பூஞ்சோலையாக காட்சி அளிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த உலக இன்பத்தை பற்றி எடுத்துரைத்த போது அப்போ கூட அவர்கள் மறு உலகத்தில் இதைவிட சிறந்த இன்பத்திற்கு காத்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். எப்படி படைத்தவனை நம்பியவர்கள் மறு உலக வாழ்க்கையை நம்பியவர்கள் கடல் அளவு இன்பத்தை பெற முயற்சிக்க வேண்டும். இவ்வுலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலையாகவும் இறை நிராகரிப்பாளர்களுக்கு சொர்க்கமாகவும் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஈச்சம் பாயில் அமர்ந்து இருந்தார்கள். அவர்களுக்கும் அந்த பாய்க்கும் இடையே விரிப்பு எதுவுமே இருக்கவில்லை. அவர்களுடைய தலைக்கு கீழே ஈச்சம் நார்கள் நிரப்பப்பட்ட தோல் தலையணை ஒன்று இருந்தது. அவர்களின் காலுக்கு அருகில் கருவேலை இலைகள் குவிக்கப்பட்டிருந்தன. அவர்களின் தலைமாட்டில் பதனிடப்படாத தோல் துருக்கி தொங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவர்களின் விலாபுரத்தில் ஈச்சம்பாயின் சுவடு பதிந்து இருந்தது. உடம்புல இந்த சைடில் இருப்பதை கண்டு அழுது விட்டேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏன் அழுகிறீர்கள் என்றார்கள். அதற்கு நான், அல்லாஹ்வின் தூதரே, பைசாந்திய மற்றும் பாரசீக மன்னர்களான சீரு சீசரும் குஸ்ருவும் தாராளமான உலக செல்வங்களை பெற்று வளமுடன் இருந்து வாழ்ந்து வருகிறார்கள். தாங்களோ அல்லாஹ்வின் தூதராயிற்றே என்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுக்கு இம்மையும் நமக்கு மறுமையும் இருப்பதை நீங்கள் விரும்பவில்லையா என்று கேட்டார்கள். இது புகாரில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஃபிரௌன் என்ற கொடுமைக்கார அரசனின் ஆட்சியில் வாழ்ந்த சூனியக்காரர்கள் ஃபிரௌனின் கட்டளைப்படி மூசா நபியுடன் போட்டிக்கு வந்தார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது சூனியம் அல்ல, உண்மையான அற்புதம் என்பதை தெளிவாக விளங்கி கொண்டார்கள். விளங்கி கொண்ட பிறகு ஃபிரௌனின் கொடுமைகளுக்கு பயப்படாமல் இந்த ஓரிரை கொள்கையை ஏற்று சொல்கிறார்கள், எங்களிடம் வந்த தெளிவான சான்றுகளையும் எங்களை படைத்த வா எங்களை படைத்தவனையும் விட நாங்கள் உன்னை தேர்ந்தெடுக்க போவதில்லை. நீ கூற வேண்டிய தீர்ப்பை கூறிக்கொள். இவ்வுலக வாழ்க்கையில்தான் நீ தீர்ப்பு வழங்குவாய். எங்கள் குற்றங்களையும் நீ எங்களை கட்டாயப்படுத்தி செய்ய வைத்த சூனியத்தையும் எங்கள் இறைவன் மன்னிப்பதற்காக எங்கள் இறைவனை நாங்கள் நம்பிவிட்டோம். அல்லாஹுவே சிறந்தவன், நிலையானவன் என்று கூறுகிறார்கள். ஃபிரௌனுடைய ஆட்சி காலத்தில் ஃபிரௌனுக்கு வந்து இவங்க சூனியக்காரர் வித்தேன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்களுக்கு முன்னால முன்னாடி அடையாளம் காட்டுறான். அதுக்காக நம்ம ஊரில் நாட்டில் உள்ள சூனியக்காரர்களை அழைச்சிட்டு வந்து ஒரு டெஸ்ட் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துடுறான். என்ன அப்போ அவர்கள் வித்தைக்காரர்கள்லாம் வந்து என்ன உங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு கேட்பாங்க. எனக்கு வலக்கரத்தில் வச்சுக்குவோம் உங்களை அப்படிங்கிற அளவுக்கு ஆசை காட்டினான். அவங்களும் ஆசை காட்டி வந்தாங்க. அப்போ மக்களுக்கு மத்தியில் அந்த டெஸ்ட் நடக்குது, பரீட்சை. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு நடந்த அந்த போட்டியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள், அவர்கள் தோற்று விடுகிறார்கள். இதில் இந்த நேரத்தில் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான் இது. யார்? அந்த சூனியக்காரர் வித்தைக்காரர்களாக வந்தார்களே அவங்க சொல்கிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது வித்தை அல்ல. ஏன்னா பாம்பின் கால் பாம்பு அறியும் இல்லையா, அது மாதிரி இவர்கள் வித்தைக்காரர்கள், மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள், அப்படி பிழப்பு நடத்தக்கூடியவர்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், அவர்கள் செய்த அற்புதம் உண்மையான அற்புதம். அதை விளங்கி கொண்டு என்ன ஆமன்ன ஆமன்ன ரப்பிவா மூ மூசா அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூசாவுடைய ஹாரூனுடைய இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று இந்த மார்க்கத்தை சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதுக்கு மார்கால் மாறுகால் வாங்குவேன், என்ன வெட்டி கொள்ளுவேன், மரத்தில் இது பண்ணுவேன் அப்படின்லாம் மிரட்டுறான். யாரு? ஃபிரௌன். அப்போ சொல்கிறாங்க இவங்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, என்ன நாங்கள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறைவனை, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த இறைவனை உண்மை என்று ஏற்றுக்கொண்டு விட்டோம். உன்னால் என்ன செஞ்சாலும் அந்த உலகத்தில் தானே செய்ய முடியும், அதனால் எதை வேணாலும் நீ செஞ்சிக்க, நாங்கள் அகிலத்தின் இறைவனாக அல்லாஹ்வை நம்பிவிட்டோம். எதுக்கு? அவங்க அவங்களுக்கு விளங்கிடுச்சு இதெல்லாம் இந்த துனியா வாழ்க்கை எல்லாம் வந்து நிரந்தரம் இல்லாது, நினைச்ச நேரத்தில் அல்லாஹ் நாடினால் உடனே போயிடும். மறுமையில் அல்லாஹ் கொடுக்க போகிறது தான் இன்ப நிறைந்த ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத விளங்கி தான் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. இது வந்து நம்ம என்னமோ வரலாறு படித்து மூடி இந்த பக்கம் பேப்பர் மூடிட்டு போயிடுறோம் குர்ஆனுடைய எழுத்துக்களை. என்ன எவ்வளோ பெரிய அற்புதமான அந்த வாக்கியம், எவ்வளோ பெரிய பாடமும் படிப்பினையும் இதில் இருக்குது என்பதை முஸ்லீம்கள் இன்னும் விளங்கி கொள்ளலை. தயவு செஞ்சு என்ன பொருள் உணர்ந்து படித்து விளங்க முயற்சி பண்ணுங்க. நபிமார்களுடைய வரலாறுல நமக்கு ஏராளமான படிப்பினைகளும் பாடங்களும் இருக்குது. மறுமையை வெற்றியில் நம்ம அடையக்கூடிய இன்பங்கள் அனைத்தும் அதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே இது இருபதாவது அத்தியாயம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வசனங்கள்ல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றும் பிறவனுடைய காலத்தில் வாழ்ந்த இந்த சூனியக்காரர்களை போன்றும் மறுமை வாழ்க்கைக்கு முதலிடம் கொடுத்து இந்த உலக வாழ்க்கையில் இஸ்லாம் கூறிய அறிவுரைகளை பேணி போற்றி அதன்படி நாம் வாழ்ந்தோமையானால் இந்த உலக வாழ்க்கை நாம் மரணிக்கிற வரைக்கும் அமைதியான சீரான சிறப்புமிக்க ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் தருவான் நிச்சயமாக. அதைவிட மறுமையில் நமக்கு இருக்கக்கூடிய கிடைக்க இருக்கின்ற அந்த இன்பம் நிறைந்த வாழ்க்கை இதை விட சிறந்த. அதான் உதாரணம் சொல்லிட்டாங்களே ஃபர்ஸ்ட்லேயே ஆரம்பிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மறுமையில் கிடைக்கிற இன்பங்கிறது வந்து கடல் போன்றது. இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கிற மிகப்பெரிய இன்பம் என்று எதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இன்பமாக இருந்தாலும் அது வந்து கடலில் நம்ம நம்மளுடைய விரலை முக்கிய எடுத்தால் எவ்வளவு கிடைக்குமோ அதுதான் சர்வசாதாரணம். ஏன்னா கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு, என்ன கம்பேர் பண்ணிலாம் பார்க்க முடியாது. கடலுக்கும் வெறும் விரலை விட்டு எடுத்துக்கிறதுக்கும் கம் கம்பேர் இருக்குதா, கணக்கு போட முடியுமா? அப்படிப்பட்ட அற்புதமான நிலையான வாழ்க்கையில் கிடைக்கிற அந்த இன்பங்களுக்காக இந்த உலக வாழ்க்கையை நாம் பயன்படுத்தி வெற்றி பெறுவோமாக. அதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உதவி புரிவானாக என்று கேட்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பம் அனைத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், கொண்டு சேருங்க. குறிப்பாக உங்கள் குடும்பத்தார்களும் நீங்களும் அமர்ந்து இது போன்ற சொற்பொழிவுகளை தினமும் ஒவ்வொரு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி என்ன நீங்கள், உங்கள் மனைவி, உங்கள் மக்கள், தாய் தந்தை, அக்கா தங்கச்சி, உங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் இதை மாதிரியான செய்திகளை கேட்டு அதை உங்களுக்குள்ள கருத்து கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டு அதன் மூலம் தெரிவு பெற முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் போதுமானவன். Thank you. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.